ஜனவரி மாதம் ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் அறுபத்தி ஏழு ஐந்து. அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். எங்கள் மீட்பருமாய் இருக்கின்ற எங்கள் ஆண்டவரே, உம்மை பாடி துதித்து உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே அப்பா, நீர் எங்களை ஆண்டவரே இங்கே கூட்டி வந்த உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, உமது பிரசன்னத்தில் நாங்கள் அமர்ந்து உம்மை நோக்கி கூப்பிடுவதற்கும் உம்மை நோக்கி ஆண்டவரே நாங்கள் பார்ப்பதற்கும் நீர் எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர் தகப்பனே. ஆண்டவரே, கடந்த இரவு முழுவதும் தகப்பனே எங்களை கண்ணின் மணி போல் எங்களை காத்து தகப்பனே, ஆண்டவரே எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேராதபடி தகப்பனே நீர் எங்களை ஆசிர்வதித்து எங்கள் மீது இரக்கம் கொண்டு இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர் அப்பா. உமது மேலான கிருபைக்காகவும் அன்புக்காகவும் நன்றி இயேசுவே. ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசிர்வதியும் தகப்பனே. அவர்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீரே ஏறெடுத்து பார்க்கின்ற தகப்பனே. அவர்கள் இன்னைக்கு செய்ய இருக்கின்ற ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் ஆண்டவரே நீரே திட்டமிட்டு ஆண்டவரே நல்முறையில் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் தகப்பனே உமது மாட்சியை அவர்கள் காணும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, இந்த உலகத்தில் தகப்பனே நீர் எங்களோடு இருக்கும் போது வேறு எதற்கும் நாங்கள் கலங்காமல் தகப்பனே என் தேவன் என்னோடு இருக்கின்றார் என்ற ஒரு நம்பிக்கையோடு எங்கள் வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடங்குகின்றோம் தகப்பனே. நீரே எங்களுக்கு உறுதுணையாகவும் உற்ற நண்பராகவும் அவரை தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை எல்லா விதத்திலும் எங்களை விபத்திலும் எங்களை ஆபத்துகளும் இருந்து எங்களை கா பாதுகாத்து என் நேசராம் ஆண்டவரை நாங்கள் போற்றி ஆண்டவரை அவருடைய மகிமையை எந்நாளும் நாங்கள் எடுத்துரைப்பதற்கு அவரை எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்ற உமது அன்புக்காக அப்பா நாங்கள் ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. நீர் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்காகவும் தகப்பனே நாங்கள் எவ்வளவு நன்றி சென்றாலும் போதாது தகப்பனே. அப்படியாக நீர் எங்களை குறித்து திட்டம் வைத்திருக்கின்ற தகப்பனே, அந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு தேவையான உமது கொடைகளையும் ஆவியையும் எங்களுக்கு பொழிவீராக அப்பா. ஆண்டவரே, தூய ஆவியின் தூண்டுதலோடு ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் எங்களுடைய நாட்களை ஆண்டவரே செலவு செய்வதற்கு எங்களுக்கு தேவையான ஆண்டவரே மனக்கண்களை எங்களுக்கு திறந்தருளும் அப்பா.
ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய படிப்பு காரியங்களை தகப்பனே அவர்களை அலட்சியப்படுத்தாம தகப்பனே இந்த காலங்களில் தகப்பனே உண்மையோடு அவர்கள் படிப்பதற்கும் ஆண்டவரே அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் ஆண்டவரே நல்ல ஒரு ஞாபக சக்தியும் அவர்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அவர்கள் இந்த நாட்களில் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக மாற்றுவீராக. ஆண்டவரே, உலக போன போக்கில் அவர்கள் போகாதபடி தகப்பனே ஆண்டவரே வேதத்தின்படி அவர்கள் நடப்பதற்கு ஆண்டவரே உமது பரிசுத்த ஆவியின் துணையை அவர்கள் எப்போதும் நாடுவார்களாக. ஆண்டவரே ஆண்டவரே முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. எனக்கு இந்த நோய் இப்போது போகாதா அப்போது போகாதா என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஏக்கத்தோடு இருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரை தொட்டு குணப்படுத்துவீராக அப்பா. அப்படியாக இயேசுவே உமது உம்முடைய ஆடையின் விளிம்பை தொட்டால்வது நான் குணமடைவேன் என்று தகப்பனே ஆண்டவரே அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியாக இயேசுவே உமது அற்புதத்தை அங்கு அவர்களுக்கு நடத்தி கொடுப்பீராக. ஆண்டவரே உமது மகிழ்ச்சி உமது உமது மாட்சிமை என்றென்றும் ஆண்டவரை நிலைத்திருப்பதற்கு ஆண்டவரே நீர் அவர்களுக்கு ஒரு புதுமையை செய்வீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே பொருளாதாரத்தில் பின்தாங்கியிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே பார்த்து கொள்ளும் தகப்பனே. அவர்களுடைய எல்லா காரியங்களையும் நீரே பார்த்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒரு ஏணியாக இருந்து நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே அவர்கள் செய்கின்ற எல்லா வேலைப்பாடுகளையும் நீரே பார்த்து கொண்டு அவர்களுக்கு தேவையான எல்லா வரங்களையும் ஆசிரியும் பொழிவீராக. நீர் செய்வீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு தகப்பனே எங்க எங்களுடைய எல்லா தேவைகளையும் உன் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்கள் ஜீவனும் எங்கள் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நேசரே உமை உமக்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.